அண்மை செய்தி. சென்னையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் நான்கு கடற்கரை பகுதிகளில் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் நான்கு கடற்கரை பகுதிகளில் கரைக்க தற்போது ஏற்பாடானது நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயலானியிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயலானி, நான்கு கடற்கரைகளில் விநாயகர் சிலையை கரைக்க ஏற்பாடானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் விநாயகர் சதுர்த்தி விழா என்பது வெகு விமர்சையாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட இந்த விநாயகர் சிலைகளை தற்போது கடலில் கரைக்கக்கூடிய பணிகள் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை நான்கு நீர்நிலை பகுதிகளில், அதாவது கடற்கரை பகுதிகளில் இந்த விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது காவல்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை. தற்போது அந்த காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடியும். நமது ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நேரடியாக காட்சிப்படுத்துவார். குறிப்பாக சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையை பொறுத்தவரை காலையிலிருந்து இந்த கடற்கரைகளில் விநாயகர் சிலைகளை கரைக்கக்கூடிய பணிகள் என்பது ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக காவல்துறை தரப்பில் தற்போது இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது ஏற்கனவே அறிவுறுத்தலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நான்கு இடங்களில் விநாயகர் சிலைகள் கரைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை, அதே போன்று திருவான்மியூர் கடற்கரை, எண்ணூரில் இருக்கக்கூடிய காசிமேடு துறைமுகம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான இந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நம்மால் பார்க்க முடியும், இந்த பகுதி முழுவதுமாகவே பொதுமக்கள் அலைகடலான திரண்டிருப்பது போன்று கடல் அலையின் ஒரு பக்கம், மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் என அதிக அளவிற்கான கூட்டம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், சென்னையில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைப்பதற்கான அனுமதி என்பது காவல்துறையினர் தரப்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டினப்பாக்கம் பகுதியில் வைக்கப்பட்ட இந்த விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக மூன்று ராட்சச இயந்திரங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்மால் பார்க்க முடியும், நான்கு மூன்று பகுதிகளில் சுமார் ராட்சச அந்த ட்ரெயின்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. பத்து அடிக்கு மேலாக வரக்கூடிய இந்த விநாயகர் சிலைகளை நேரடியாக அந்த வாகனங்களில் இருந்து எடுத்து நேரடியாக கடலில் கறக்கக்கூடிய அந்த பணிகள் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று கடற்கரைக்குள்ளாக கொண்டு செல்லக்கூடிய அந்த விநாயகர் சிலைகளை கடலுக்குள்ளே ஆழத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலாக தற்போது அந்த ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு கடற்கரைக்குள் கொண்டு செல்லக்கூடிய பணிகள் என்பது ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. பாதுகாப்பு பணிக்காக இங்கு தற்காலிகமான கட்டுப்பாட்டு அறை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஐந்து இடங்களில் உயர்மட்ட கோபுரங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உயர்மட்ட கோபுரங்களில் இருந்து காவல்துறையினர் பைனாகுலர் வாயிலாக தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கடற்கரையில் பாதுகாப்பு பணிக்காக தன்மா தன்னார்வலர்கள், அதாவது மீனவ சமுதாய மக்களைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு வருடமும் இது போன்ற விநாயகர் சிலைகள் கரைக்கும் போது உதவியாக இருப்பார்கள். அந்த தன்னார்வல உதவி குழுக்கள் என்பவர்கள் தனியாக இருக்கிறார்கள். அதே போன்று குதிரைகளிலும் அதே போன்று மைக்குகளை வைத்தும் காவல்துறையினர் ஒரு பகுதியில் ரோந்து பணியில் கடல் அலைக்கு அருகாமையில் யாரும் செல்ல வேண்டாம் என்பதாக தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார்கள். காலையிலிருந்து இந்த பகுதி பட்டினப்பாக்கம் பகுதியில் தற்போது விநாயகர் சிலைகள் கொண்டு வரப்பட்டு கரைக்கப்படக்கூடிய பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்போது வரை ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டிருக்கலாம் என்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
பட்டினப்பாக்கத்திலிருந்து நேரலையில் தகவல் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.